அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமுடன் வாழ்க. ஆதியில் பராசர் வழிமுறைப்படி அரண்மனை காலகட்டங்களில் ஜோதிட சாஸ்திரமானது மக்களுக்கு எப்படி கொடுக்கப்பட்டது என்பதையும், 12 பாவங்கள் எப்படி உருவானது என்பதையும் இங்கு அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் ஜோதிட குருமார்களுக்கும் இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் என் மனமார்ந்த வணக்கங்கள். 27 நட்சத்திரங்களை 12 பாவங்களுக்கு பங்கிட்டு 9 நட்சத்திரங்கள் இடக்கண்ணாகவும், 6 நட்சத்திரங்கள் வலக்கண்ணாகவும், 12 நட்சத்திரங்கள் நெற்றி நேர்கண்ணாகவும் பிரிக்கப்பட்டு இதில் 12 பாவங்களாக மாற்றப்பட்டன. அதில் சக்தி சிவன், சக்தி மகரம் முதல் கடகம் வரையும், சிவன் சிம்மம் முதல் தனுசு வரையும் அமைக்கப்பட்டு இதில் கிரகங்களுக்கு சூரியன் சிம்மத்திற்கும், சந்திரன் கடகத்திற்கும், மிதுனம் கன்னி புதனுக்கும், ரிஷபம் துலாம் சுக்கிரனுக்கும், மேஷம் விருச்சிகம் செவ்வாய்க்கும், மீனம் தனுசு குருவுக்கும், மகரம் கும்பம் சனி பகவானுக்கும் வீடுகள் அமைக்கப்பட்டு இதில் அதிக பலம் சூரியனுக்கும் சந்திரனுக்கும், அதற்கடுத்த பலம் குருவுக்கும், அதற்கடுத்த பலம் சுக்கிரனுக்கும், அதற்கடுத்த பலம் செவ்வாய்க்கும், அதற்கடுத்த பலம் சனிக்கும், அதற்கடுத்த பலமாக புதனுக்கும் இடம் கொடுக்கப்பட்டு சாயா கிரகங்களான நிழல் கிரகங்கள் என்று சொல்லப்படும் ராகு கேதுகளுக்கும் 12 பாவகங்களில் தன்மைகள் கொடுக்கப்பட்டும் அதை தச வேதங்களாக பிரிக்கப்பட்டும் 9 கோள்களுக்கும் தசாநாதன்கள் நியமிக்கப்பட்டும் ஒரு மானிட ஜனனத்தை வருடம், மாதம், நாள், நேரம் இவை கொண்டு துல்லிய முறையில் ஜாதகம் கணிக்கப்பட்டு அதில் லக்கினம் கண்டு அதன் பிறகு 9 கோள்களையும் கிரக பாவகங்களில் அடைக்கப்பட்டு அதன் பின் நட்சத்திர அடிப்படையில் சாரங்கள் பிரிக்கப்பட்டு அதன் பின் நட்சத்திரனின் சந்திரனின் மையமாக வைத்து தசை தசாநாதன் நியமிக்கப்பட்டு பலாபலன்கள் எடுக்கப்பட்டது. இதை பல்வேறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அஷ்டவர்க்கம், தசவர்க்கம், சப்தவர்க்கம் இப்படி கோணங்களில் தேகபிண்டம், சுத்தபிண்டம் பல்வேறு அம்சங்களாக்கப்பட்டு பலங்களையும் பல்வேறு பிரிவுகளாக்கப்பட்டும் பலாபலன்கள் நிர்ணயப்படுத்தப்பட்டு வந்தன என்பது ஜோதிட சாஸ்திர வழிமுறை. இதை ஒவ்வொரு வழிமுறைகளையும் ஒவ்வொரு பிரிவுகளையும் அடுத்தடுத்து வரும் பதிவுகளில் நான் பதிவிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.